வணக்கம் சார். Good morning sir. வணக்கம் சார்.
Good morning sir.
வணக்கம் சார். வணக்கம் sir.
Good morning sir.
Good morning sir. வணக்கம் Sir.
வணக்கம் sir. Good morning sir.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். Good morning sir.
வணக்கம் sir.
வணக்கம் sir.
Good morning sir.
வணக்கம் sir. Good morning sir.
Good morning sir.
Good morning sir. வணக்கம் sir.
வணக்கம் sir.
Good morning sir.
வணக்கம் சார்.
ஏன் எல்லாரும் வணக்கம் சொல்லல? பரவாயில்ல. அட்டண்டன்ஸ் ஆரம்பமா? பழனிவேலு,
டேய், என்னடா வாத்தியார போடா பாடான்னு சொல்ற? டேய், நீ ஸ்கூலுக்கு புதுசு, உனக்கு எதுவுமே தெரியாது. வாத்தியாருக்கு காது செவிடு, அவரு செவிட்டு மிஷின் கொண்டு வரல. நாம எது வேணா பேசிக்கலாம். சரிடா.
குணசேகரன்,
வணக்கம் சார்.
மோகன்,
Good morning sir.
Subramani, ரங்கசாமி, Madheswaran, Ramakrishnan.
வணக்கம் சார். வணக்கம்டா. Good morning sir. வணக்கம் சார்.
Very good. வேற எந்த ஸ்கூலுக்கு நீங்க போனாலும் வாத்தியாருக்கு இந்த மாதிரி தான் மரியாதை கொடுக்கணும். அப்பதான் ஸ்கூலு நல்லா இருக்கும், நாடும் உருப்படும். என்னது வாய் அசையுது, சத்தம் ஒண்ணுமே கேட்கலையே. மிஷின் ரிப்பேரா? மிஷினே வைக்கல. அப்பா கண்ணா பின்னா எதுவும் திட்டலையே? நல்ல பசங்க, அப்படிலாம் ஒண்ணும் பண்ண மாட்டீங்க. யாருக்காவது சந்தேகம் இருந்தா கேள்வி கேட்கலாம்.
அசோக சக்கரவர்த்தி ஏன் சாலை ஓரத்துல மரத்தை நட்டாரு?
நடு ரோட்டில் நட்டால் டிராபிக் ஜாம் ஆகும்.
ஒட்டகம் ஏன் சார் முட்டை போட மாட்டேங்குது?
அவ்வளவு உயரத்திலிருந்து போட்டா முட்டை உடஞ்சு போகும்டா. ஐயா, மிஷின் இருந்தா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கானுங்க. இப்ப எதை வேணாலும் கேளுங்க. நல்லா படிங்கடா. பா, மிஷினை கையில எடுத்துட்டேன். இனிமே எவன் நம்மளை திட்டினாலும் நமக்கு காது கேட்காது.
வாத்தியார, யோ வாத்தியார, இது ஒரு செவிட்டு முண்டா. ஏற்கனவே செவிடு, இந்த லட்சணத்துல இத கையில வச்சுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிறியா? யோ முதல்ல அதை மாட்டியா மாட்டியா? இப்ப கேக்குதா?
ஆரம்பத்துல இருந்து நீ என்ன பேசுன நல்லா கேட்டுச்சு. அம்மா என்ன பேசுன?
சர்தா வாத்தியார, என் வீட்டுக்கு விருந்துக்கு வாங்க விருந்துக்கு வாங்கன்னு கூப்பிடுற, வரவே மாட்டேங்கிறீங்களே.
ஆமா, விருந்து வைக்கிறேன் விருந்து வைக்கிறேன்னு சொல்ற. அப்படி என்ன விருந்து?
வாவக்கா கூட்டு, வாவக்கா பொரியல், வாவக்கா சாம்பாரு.
என்ன ஒரே கசப்பா இருக்கு.
கசக்குனா தானே உடம்புக்கு நல்லது.
ஆமா, இன்னைக்கு என்னென்ன ஐட்டம்?
அதான் என்னையே கொடுத்துட்டேனே.
இது காதல் பசிக்கு, வயிற்று பசிக்கு.
முட்டை ரெண்டு கொண்டு வந்திருக்கேன்.
என்ன முட்டை?
கோழி முட்டை.
அவிச்சதா ஆம்லெட்டா?
ஆப்பாயில்.
இலவசம் ஒழுகுமே.
அது தொடச்சிக்கிட்டா போச்சு.
அது சரி. என்ன இன்னைக்கு Dress ஒரே தூக்கலா இருக்கு?
புது வாத்தியார் வாராருல, அதுக்குத்தான்.
அவளுக்கா? அம்மாவாசிக்கு அப்துல் காதருக்கு என்ன சம்பந்தம்?
உங்களை விட அவர் அழகா இருந்தா?
இந்த ஸ்கூல்ல என்ன விட வேற எவன் அழகா இருக்கான்? எனக்காவது ஒரு பக்கம், வர்றவனுக்கெல்லாம் ரெண்டு பக்கம். சரி, பக்கத்துல
காளமாட்டு வண்டி கட்டி மயிலே காதலிக்க போவோம் அடி.
என் புள்ளையாண்டா, இந்த மூட்டையை கொஞ்சம் தூக்குடா.
You call me? என்ன கூப்பிட்டியா?
ஆமா, இந்த மூட்டையை கொஞ்சம் தூக்கு.
என்ன பார்த்தா மூட்டை தூக்குற மாதிரியா தெரியுது? Old lady, country fruit, bloody nonsense.
டேய், யார பார்த்து நான் அந்த கேள்வி கேட்டேன்? நான் I know English. Nineteen forty ஒன்ல எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணவடா.
சுதந்திரத்துக்கு முன்னாடியே?
ஆமா.
அப்ப உங்ககிட்ட தப்பிக்கவே முடியாது. பாட்டி, இந்த பள்ளி எனக்கு எப்படி போகணும்?
டேய், யார பார்த்து நான் பள்ளி அறைய கேக்குறேன்? ஒண்ணு.
ஐயோ அப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் பேசியிருந்தா இந்த கணத்துலயும் அடிச்சுட்டு ஓப்பல் இருக்கேன். உனக்கு தூக்கி தானே ஒண்ணும்.
தூக்கு.
இந்தா, சீக்கிரமா போய் சேரு.
Thank you.
No மனுஷன். Excuse me.
ஏ, இந்த குரலை நான் எங்கேயோ கேட்டிருக்கனே. ஏய், யார் நீ? கண்ணாடி கழட்டு.
கண்ணாடிய கழட்டினா அசிங்கமா இருக்குங்க.
ஏன் ரெண்டு கண்ணுமே தெரியாதா?
அரை இல்ல ஒன்றரை இருக்குங்க.
என்ன ஒன்று இருக்கு அரை இல்ல? கண்ணாடி கழட்டு.
நான் வாலி மாதிரி.
எந்த வாலி? இந்த சினிமா படத்துக்கெல்லாம் பாட்டு எழுதுறாரு அந்த வாலியா?
ராமாயணத்துல ராமரை எதிர்த்து நின்னாரே அந்த வாலி. நான் கண்ணாடிய கழட்டினேன்னு வச்சுக்கங்க, உங்ககிட்ட இருக்கிற பலம் பூரா என்கிட்ட வந்துரும்.
என்ன கண்ணாடி கழட்டுனா வாலிங்கிறான், பாலங்கிறான், ராமாயணங்கிறான். கழட்டு. இப்ப கழட்ட போறியா இல்லையா?
வேண்டாங்க வேண்டாங்க.
கழட்டாண்ணா நீயா? பாவி, இவனை விடவே கூடாது, புடிச்சே ஆகணும். எதுக்கு வந்த?
கண்ணாடியை விட்டுட்டு போயிட்டாங்க.
அந்த வச்சுக்க. ஏய், ஏமாத்திட்டு போயிட்டா. டேய் நில்லுடா, நில்லு, நில்லுடா. டேய், என்ன வெயில் அடிக்குது? நம்ம தான் கொடை கொண்டு வரலையே. டேய்,
என்ன இந்த வாத்தியாரு எப்ப பாரு விருந்துக்கு வரேன் விருந்துக்கு வரேன்னு சொல்லிட்டு வரவே மாட்டேங்கிறாரு. இவருக்கு கோழி கறி ஆக்கி போடலாம்னு கோழியவே வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இவர் வர்றதுக்குள்ள கோழி வான்கோழி ஆயிடும் போல் இருக்க. நீ உள்ள போ. சரி, எப்பதான் வராருன்னு பாப்போமே.
யோ, இந்த வீட்டுக்குள்ள போறதா நீ தான் பாத்திருக்க, யார்ட்டையும் சொல்லிவிடாத.
நானே ஒரு குருடன், என்கிட்ட சொல்லிட்டு போறான் பாரு மடைய.
நம்மளை விட மோசமா இருப்பான் போல இருக்க. உள்ள வந்ததை யாராவது பார்த்திருப்பாங்களா? ஐயோ ஐயோ, நல்ல வேளை வீட்டுல யாருமே இல்ல. இதுக்குள்ள ஒளிஞ்சிக்கலாம். ஐயோ கோழி! அப்பாடா, இனி எவனுமே கண்டுபிடிக்க முடியாது.
இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சான். எங்க காணோம்? இன்னைக்கு விடக்கூடாது, எப்படியும் புடிச்சாகணும். கண்ணை பொத்திட்டு கம்பி நீட்டலான்னு பாக்குறியா?
இல்லடா.
என்ன ஆம்பளை குரல் கேக்குது?
நான் தான்.
நான் தானா? ஓ, நீயா?
ஆமா. என்ன வாத்தியாரா நீங்க என் வீட்டுக்கு விருந்துக்கு வரேன் விருந்துக்கு வரேன்னு சொல்லிட்டு எத்தனை நாள் வராம ஏமாத்திக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்காவது என் வீட்டுக்கு வரது வழி தெரிஞ்சுட்டேன். என்னது, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு புடிச்ச வச்ச பிள்ளையார மாதிரி நின்னுகிட்டே இருக்கிறீங்க. யோ அறிவு கிட்ட முண்டா, நான் சொல்றது உனக்கு புரியலையா?
ஒன்னதாயா? என்ன இது, நான் நாயின்னு திட்டுறேன், இருந்தாலும் கொஞ்சம் கூட கோபப்படாம சிரிச்சுக்கிட்டே நிக்கிறாப்ல. ஓஹோ, என்னங்க
ஏன் திட்டுற?
திட்டுறனா? என்னங்க திட்டுறான்னு அர்த்தமா? அப்ப இதுக்கு முன்னாடி திட்டினதெல்லாம் கேட்கவே இல்லையா?
அது ஒண்ணு இல்ல, மிஷினை கையில எடுத்துட்டேனா அதுதான் கேக்குற.
சரிதான், மறுபடியும் எடுத்துட்டியா? யோ, அத மாட்டி தொலையா. மாட்டு
ஏன் கத்துற? நான் என்ன செவுடா?
செவுடாவா? யோ, அதை எடுத்து மாட்டியா? மாட்டு.
மாட்டுனா மாட்ட மாட்டோமா? நீங்க எடுத்து தான் மாட்டி விடணுமா? நாங்க என்ன செவுடா? நீ ஆரம்பத்துல இருந்து பேசுனது படிச்சு படிச்சுன்னு கேக்குது.
அடாடாடாடாடா, செவிட்டு மிஷினை மாட்டிட்டு பேசுங்க, மாட்டாம பேசுங்க. முதல்ல என்ன திறந்து வெளியே விடுங்க ஐயா. நான் வெளியே போனதுக்கு அப்புறம் ஏன் செலவிலேயே செவிட்டு மிஷின் என்ன ஜெனரேட்டரே வாங்கி தரேன், மாட்டிக்கிட்டு சண்டை போடுங்க. இத பாரு, என்ன இன்னும் கொஞ்ச நேரம் அடைச்சு வச்ச கோழிக்கு பதிலா நான் முட்டை போட்டுருவேன்.
என்னது ஆரம்பத்துல இருந்து ஆம்பளை குரலே கேட்டுக்கிட்டு இருக்க?
உங்களுக்கு விருந்து வைக்கிறதுக்காக கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
உங்க வீட்டு கோழி தமிழ் பேசுமா?
ஆனா அது இல்லங்க, நல்லா பண்ணி மாதிரி வளர்த்து வச்சிருக்கிறேன். போய் பாருங்களேன்.
என்னடா அது பன்னி மாதிரி தெரியலையே, பனியன் மாதிரி தெரியுது. இது எந்த இடம்? அப்படியா, அதான் பெருசா இருக்கு. அட பாவி, நீயா எனக்கு தெரியாம இங்க வந்து ஒளிஞ்சிருக்கியா?
அதானே, கோழி எல்லாம் அடைச்சு வச்சிருந்த இவர் எப்படி உள்ள போனாரு?
உனக்கு தெரியாம இவன் எப்படி இங்க வந்து ஒளிய முடியும்?
எனக்கு தெரியாதுங்க.
அது எப்படி? நீ தான் அவனை ஒளிச்சு வச்சிருக்க.
அட சத்தியமா எனக்கு தெரியாது. ஏன்னா
செவிட்டு வாத்தி.
என்னப்பா?
நான் உள்ள ஒளிஞ்சிருக்கும் போது எனக்கு தெரியாம என் பாக்கெட்ல ஒரு முட்டை இருந்துச்சு, பொரிச்சு சாப்பிடுங்க.
Thanks.
வாத்தியாரே வராரு, இன்னைக்கு தப்பிக்கவே முடியாது. அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுற.
டேய்,
வாத்தியாரே வாத்தியாரே, காலை எங்க வச்சிருக்கீங்க?
பீரோல வச்சிருக்கேன். எல்லாரும் மாதிரியும் காலை கீழே தாண்டா வச்சிருக்கேன்.
வாத்தியாரே, அப்ப குரு, குருவே என்ன மன்னிச்சிடுங்க.
உனக்கு நான் வாத்தியார் இல்ல. டேய், நீ என்னதான் காலில் விழுந்தாலும் உன்னை நான் மன்னிக்க மாட்டேன். ஒண்ணு,
ஐயா ஐயா ஐயா
சார் சார் ட்ரில் மாஸ்டர் ஏன் சார் இப்படி ட்ரில் வாங்குறீங்க? பசங்க பார்த்தா தப்பா நினைப்பாங்க சார்.
யோ, நீ என் கதையை கேட்ட நீயும் சேர்ந்து இந்த ட்ரில் மாஸ்டர் அடிப்ப.
அப்படியா?
ஐயா, அவரை தடுக்காதீங்க. அவர் என் குரு. அவர் அடிக்கட்டும், மிதிக்கட்டும், கடிக்கட்டும், எதை வேணும்னாலும் கடிங்க கடிங்க.
எத
அடாடாடாடா, இப்படி ஒரு நல்ல மனுஷனை ஏன் சார் அடிக்கிறீங்க?
இவனா நல்லவன்? நீ என் கதையை கேட்டேன்னு வச்சுக்க, நல்லவனா கெட்டவனான்னு நீயே முடிவு பண்ணுவ.
என்ன சார் உங்க கதை?
சொல்றேன் அந்த சோக கதைய.
Excuse me, you know English? Hindi மாலும், தெலுங்கு தெலுசா, மலையாளம் அறியோ, கன்னடா? இவன் சரியான ஊமையனா இருப்பான் போல இருக்கு.
யாரா ஊமை? எனக்கு தமிழை தவிர வேற எதுவுமே தெரியாதுன்னு சொன்னேன்.
ஐயா, நான் எம்ஏ பிஏன்னு எக்கச்சக்கமா படிச்சு தொலைச்சிட்டேன். வேலை கிடைக்காம அலைஞ்சுகிட்டு இருக்கேன்.
உன்னை யாரு எம்ஏ பிஎல் படிக்க சொன்னது?
கேளுங்க, எனக்கு ஒரே ஒரு அம்மா, ஒரே ஒரு அப்பா.
மத்தவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு அம்மா மூணு அப்பாவா?
கேளுங்க சார், அந்த ஒரே ஒரு அம்மாவுக்கும் ஒரே ஒரு அப்பாவுக்கும் ஒரே ஒரு தங்கச்சி பிறந்தா. அந்த ஒரே ஒரு தங்கச்சிய ஒரே ஒரு சொறி நாய் கடிச்சு பைத்தியமா அலைஞ்சுகிட்டு இருந்தா. இப்படிதான் சார் கூப்பிட்டு பார்த்தேன், வரவே மாட்டேன்ட்டான். இப்ப அவ செத்து போனதா தந்தி வந்திருக்கு. ஊருக்கு போறதுக்கு காசு இல்ல. படிப்பிருந்தும் பட்டமிருந்தும் கையில் காசு இல்லையே, நான் ஏன் பிறந்தேன்?
ஏன் பிறந்தாய் மகனே? எங்க பாக்குற நீ?
உங்களை தான் சார் பாக்குறேன்.
வித்தியாசமான பார்வையா உன் பார்வை. கவலைப்படாத, இந்த ஐம்பது ரூபா குறைச்சு போ.
Thanks. One minute for wait.
என்னது, என்ன சொன்ன இப்போ?
ஒரு நிமிஷம் நில்லுங்க வர்றேன்.
ஏன் அதை தமிழ்ல சொல்லக்கூடாதோ?
தமிழன் தமிழ்ல பேசினா அசிங்கம் சார். நில்லுங்க வர்றேன். இந்தாங்க மீதி அஞ்சு ரூபாய்.
என்னப்பா அது?
எனக்கு டிக்கெட்டுக்கு மட்டும் நாற்பத்தஞ்சு ரூபாய் போதும் சார். வேலை கிடைச்ச உடனே இதை திருப்பி அனுப்பிச்சிடுறேன்.
ஆடாடாடா, நானே உன்ன மாதிரி நான் பார்த்ததே இல்ல. எங்கப்பா மோதுறேன்?
கை கொடுக்கும்போது அதுவா வந்துருச்சு சார்.
ஐயோ, உன்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்குன்னு போல் இருக்க. நல்ல வேலை வேஷ்டிக்கு பெல்ட் கட்டிட்டு வந்திருக்கேன், இல்லைன்னா உருவிடுவா போல் இருக்க.
வர்றேன் சார், வர்றேன்.
ஆ, போயிட்டு வா. எங்க பாக்குறான்னே தெரியல. இவன மாதிரியே நமக்கும் கண்ணு ஆகுது.
Excuse me, you know English?
தெரியாது.
ஹிந்தி மாலும், தெலுங்கு தெலுசா, மலையாளம் அறியோ, கன்னடா?
தெரியாது. தெரியாதுங்க. ம், தெரியாதுங்க.
பேய் மொழி மொழிக்கிறான். நமக்கு இப்படிப்பட்ட இளிச்ச வாயன்தான் தேவை. இவங்கிட்டே காரியத்தை சாச்சிருவான். சார், நான் எம்ஏ பிஏ எல்லாம் படிச்ச பட்டதாரி, வேலை இல்லாம அலைஞ்சுகிட்டு இருக்கேன். எனக்கு ஒரே ஒரு அம்மா, ஒரே ஒரு அப்பா.
ஏய்
சார், நான் வரேன் சார்.
அதையும் முடிக்காமலே போறீங்களே,
நான் என்ன சினிமாவுக்கா கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
சும்மா சொல்லுங்க.
வர்றேன் சார்.
ஏய், ஏண்டா நீ இங்கேயா இருக்க? ஏங்க இவன் அப்படி சொல்லியிருப்பானே, நான் எம்ஏ பிஎல் பட்டதாரின்னு, வேலை இல்லாம அலைகிறேன்னு சொல்லியிருப்பானே, எனக்கு ஒரே ஒரு அம்மா ஒரே ஒரு அப்பான்னு சொல்லியிருப்பானே, எனக்கு ஒரே ஒரு தங்கச்சின்னு சொல்லியிருப்பானே.
ம் ம் ஆமாங்க.
ஏன்டா சொல்லல?
அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்களே.
ஓஹோ, உன்ன இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் சும்மா விடக்கூடாது. அடிங்கய்யா. டேய் போங்கடா. ஆமா, அன்னைக்கு கிழிஞ்ச ஜவ்வுதான். துணி கிழிஞ்சு போனா தச்சுக்கலாம், ஜவ்வு கிழிஞ்சு போனா தச்சுக்க முடியுமா? அன்னையிலிருந்து என்ன கட்டிக்க போறவ கட்டிக்க முடியாதுன்ட்டா. ஏன்னு கேட்டேன். இந்த பக்கம் பேசினா தானே கேட்கும், இந்த பக்கம் பேசினா கேட்காதேன்ட்டா. உண்மையா ஆயிட்டீங்களேன்னு சொல்லிட்டா. அன்னையிலிருந்து பிரம்மச்சாரி ஆயிட்டேனா.
கவலைப்படாதீங்க குருவே, நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்க, நான் எதுக்கு இருக்கேன்?
இது இல்ல குருவே, உங்க காதலுக்கும் காலுக்கும் செருப்பா உழைப்பேன்.
நீ ஒண்ணு உழைக்க வேணாம், உன்னை தூக்கி கடல்ல போட்டுருவேன்.
கடல்ல போட்டா கட்டுமரமா இருப்பேன்.
ஐயா தரையில போட்டேன்.
ஆலமரமா இருப்பேன்.
எப்படியோ மரமாயிருவ. மர மண்ட நீ.
Stand at ease. Attention. Stand at ease. Attention. Stand at ease. Attention. Stand at ease. <laughs> Left, right, left, right, left, right, left, right, left, right. <laughs>
மன்மதா, அம்பை மெல்ல மெல்ல விடுங்கள்.
ஏன் வலிக்கிறதா?
வலிக்கிறதுனால தானே சொல்றேன். மன்மதா, ஆணழகா, உங்களை போன்ற ஒரு அழகனை இந்த ஜென்மத்தில் எவளுமே பார்க்க முடியாது.
ரதி, பெண்ணழகி, உன்னை போன்ற ஒரு பேரழகியை நானும் பார்த்ததில்லை.
இது பூர்வ ஜென்ம பந்து.
பந்தா?
இது பந்தம்.
இது எப்போதும் மாறாத தீப்பந்தம். சொந்தம் சொந்தம்.
மன்மதா, நாம் இருவரும் எறும்பும் சர்க்கரையும் போல,
சோப்பும் நுரையும் போல.
இந்த லோகத்தில் சோப்பெல்லாம் வந்து விட்டதா?
வாஷிங் மிஷினே வந்து விட்டது. ரதி, நாம் இருவரும் இணை பிரியாமல் இருப்போம்.
அட போட ஒன்ற
செவிட்டு பையன் கனவுல கூட வந்து தொல்லை கொடுக்கிறான். ஐயோ!
டேய், நீ தானே நான் பார்க்ல உட்கார்ந்து இருக்கும் போது என் சர்டிபிகேட்டை திருடின்னு வந்தது.
ஆமா.
டேய் படவா,
வர்ற
என்னது நீ பேசாம
இப்ப சொல்லியா நீ?
என் சர்டிபிகேட் திருடி வந்து நீ தானே?
நான் இல்ல.
முதல்ல ஆமான்னு சொன்னியா
ஐயோ, அது நீ கேட்கும் போது மிஷின் வைக்கல, அதனால ஒண்ணும் புரியல. இப்ப சொல்லு.
சார்? நான் பார்க்ல பத்து நிற்கும் போது பக்கத்துல சர்டிபிகேட் வச்சிருந்தேன் சார். அதை எவனோ தூக்கிட்டு வந்து இங்க பிடி மாஸ்டரா சேர்ந்துருக்கான்.
ஓஹோ, அவன் தான் இங்க வந்து இப்படி சேர்ந்திருக்கானா? நீ வா, அவனை காட்டுறேன். அவன் ஒரு ஒன்றரை.
ஒன்றிய ரெண்டு ஒரே குழப்பமா இருக்குதா?
ஆமா, அவர் ஒன்றரை, நீ ஒரு ஏழரை. வாயா, வா வாயா. நீங்க எல்லாம் நல்லா படிக்காதீங்க, தூங்குங்க. நான் வர்றேன்.
ஆமா, எத்தனை பிடி மாஸ்டர் நம்ம கிளாஸுக்கு?
ஏ இரு இரு, இந்தா பாத்தியா முட்டை. எல்லா வாத்தியார் உனக்கு ஸ்லேட்ல தான் முட்டை போடுவாங்க, நான் உனக்கு பிளேட்ல முட்டை போட்டிருக்கேன். ஓகே?
Thanks teacher.
போடா இந்த பக்கம். இவன் மொத்த கண்ணே கண்ணே கண்ணே,
பிடி பிடி, என்ன இதை தட்டி விட்டீங்க? கண்ணு தெரியல.
எனக்கு இந்த பக்கம் கொஞ்சம் ஆஃப்.
ஐயே, என்ன இது? இந்த ஸ்கூல்ல எல்லாருக்கும் பாதி ஆஃபா இருக்கு. அந்த வாத்தியாருக்கு இது ஆஃப், இந்த வாத்தியாருக்கு இது ஆஃபா?
ஆஃபோ ஃபுல்லோ அதெல்லாம் விடு.
பிடி பிடி பிடி,
கண்ணே கண்ணே, சும்மா என்ன பீட்டி பீட்டின்னு கூப்பிடாத. நீ ஏதோ ஒரு டாக்ஸியை கூப்பிடுற மாதிரி தெரியுது. கண்ணே உஷா டார்லிங்கா, நீ என்ன விட பாஸ்டா இருக்க.
my dear darling. ஆமாங்க, என்னைக்கு நீங்க இந்த ஸ்கூலுக்கு வந்தீங்களோ அன்னைக்கே எனக்கு உங்க மேல ஒரு கண்ணு
எல்லாரும் என்ன ஒன்றரை கண்ணுங்கிறாங்க, நீ ஒரு கண்ணுங்கிற. பாதி ஆஃப் பண்ணிட்டியா?
ஃபுல் பண்ணிட்டாங்கிற. இத பாருங்க, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை.
சொல்லு செய்யறேன். வில்ல வளைக்கணுமா?
அது ராமர் பாத்துக்குவாரு.
நான் என்னத்த பார்க்கணும்?
நான் பெரிய ஓட்டக்காரி ஆகணும்.
நீ ஓடுகாலி ஆகணும், அவ்வளவுதானே?
உங்க புத்தி உங்களை விட்டு எங்க போகும்? பிடி உஷா மாதிரி பெரிய ஓட்டப்பந்தய வீராங்கனை ஆகணும்.
அவ்வளவுதானே? இப்பவே உன்னை பிடி உஷா வாக்கிடுறேன்.
எப்படி?
நான் பிடி, நீ உஷா, பிடி உஷா.
நீ பீட்டியா? கேடி,
அப்படி ஒரு படிப்பே இல்லையே.
படிப்பே இல்லையா? நீ ட்ரில் மாஸ்டர், உன்னை ட்ரில் எடுக்கிறதுக்காக ஆள் கூட்டு வந்திருக்கேன். யோ லூசு,
யாரவன்?
நான் தான்டா.
இந்த ஆளை பார்த்தா கிணத்துக்கு தூர எடுக்கிறவன் மாதிரி இருக்கு.
அது அவங்க அப்பா.
டப்பாவை கழிச்சிடுவேன் சார். நான் பார்க்கல படிச்சிருக்கும் போது சர்டிபிகேட்ட, அதாவது பிடி சர்டிபிகேட்ட இந்த ஆள் தான் தூக்கின்னு வந்துட்டான்.
அப்போ நீங்க பிடி இல்லையா? நீங்க தான் பிடியா?
அதுக்குள்ள ஆளை மாத்திராத.
இல்லங்க, பிடியான்னு கேட்க வந்தேன்.
என்னய்யா பாத்துட்டு சும்மா இருக்க? குத்து.
பிளடி ஓலம்பர் மேன், உன் சரியா பேச முடியும்.
லோலாங்க.
Give the knock out அந்த பேசுற ஸ்டமக்.
என்ன சார் சொல்றாரு?
நான் தான் ஆரம்பத்திலே கேட்டேன், லோலாங்க கூலாங்கிறான். அவன் அடிக்க வர்றான், இடத்த குடியா.
ஐயா
அவர் அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
ஏய்,
அவர் அடிச்சா உனக்கு என்ன?
அவர் என் வீட்டுக்காரரு.
வீட்டுக்காரன்னா அவர் வீட்டுல நீ குடியிருக்கியா?
இல்லங்க, நான் அவரை கல்யாணம் பண்ண போறேன்.
ஆமாங்க, அவ என் காதலி. இன்னையோட வெற்றிகரமா நாலாவது வாரம் ஓடிக்கிட்டு இருக்கு.
வெற்றிகரமா நாலாவது வாரம் ஓடுதா? இது என்ன சினிமாவா? அடி பாவி, என்ன காதலிக்கிறதா சொல்லிவிட்டு கடைசியில இவனை கல்யாணம் பண்ணிக்க போறியா? இது நியாயமா? யோ பாத்துக்கு நிக்கிறியா? குத்தியா?
நீ ஒண்ணு கண்டுக்காத. நேரா போலீஸ் ஸ்டேஷன் போய் போலீஸ்காரனை கூட்டிட்டு வந்து இந்த ஆளை புடிச்சு போக சொல்றேன்.
ம்.
குருவே, தெரிஞ்சோ தெரியாமலோ இப்படி ஒரு தப்ப பண்ணிட்டேன். மன்னிச்சு எங்க ரெண்டு பேரையும் வாழ வைங்க.
யோ பாவையா, மன்னிப்பு கேட்டான், இவனை விட்டுருவியா? நீ இந்த ஸ்கூல்லயே ட்ரில் மாஸ்டர் சேர்ந்துக்க.
கரெக்ட். நான் வச்சா
என்னங்க இது, இந்த ஆளுக்கு வாய் ஒரு பக்கமா கோணுது?
அது அப்படிதான் இருக்கும்.
இந்த ஸ்கூல்ல எல்லாருமே ஆஃப் தான்.
குருவே, எப்படியோ என்ன காப்பாத்திட்டீங்க. செஞ்ச தப்ப மன்னிச்சிட்டீங்க. நான் வர்றேன்.
நில்லுங்க, நீங்க இல்லாத இடத்துல எனக்கு என்ன வேலை? நானும் வரேன்.
ரெண்டு பேருமே நில்லுங்க. போறதுதான் போறீங்க, ஆளுக்கு ஒரு முட்டை திருட்டு போறீங்க.
என்ன முட்டை?
கூ முட்டை.